வணக்கம் சுபம் மாரிமுத்து நான் திருப்பூரில் இருந்து பேசுகிறேன் இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு சொல்ல போறேன் இந்த விஷயத்தை நீங்க கேளுங்க கிருத்திகை நட்சத்திரத்துல ஒருவர் பிறந்திருந்தால் கிருத்திகினாலும் ஒன்றுதான் கார்த்திகாலும் ஒன்றுதான் அதுல எந்த மாற்றம் இல்லை கார்த்திகை நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்திருந்தால் இந்த நட்சத்திரக்காரர்களுடைய அனுகூலம் என்ன அப்படின்னா இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல ஒருவர் பிறந்து படாத கஷ்டங்கள் பட்டு இருந்தா தெய்வத்தினுடைய அனுகிரகங்களே எதுவும் கிடைக்காம இருந்து எத்தனையோ நான் சூழ்நிலையில பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறேன் இதில் எல்லாம் என்னால எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு நீங்கள் எதாவது நினச்சிருந்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பூச நட்சத்திரக்கார கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்துங்கிறவங்க பூச நட்சத்திரக்கார மட்டும் தொழில் செய்கிற இடத்துல நீங்கள் கூட இருந்தால் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர் வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க எங்கே போனாலும் தெய்வம் கூட வருவது என்று பொருள் தெய்வ அனுகூலம் உடைய நட்சத்திரம் தெய்வ அனுகூல நட்சத்திரம் அப்படிதான் என்னங்க தெய்வ அனுகூலம் தான் என்ன சாமி கோயிலில் போய் தேங்காவில் உடைச்சு சாமி கும்பிட்டு அர்ச்சனை பண்ணி நீங்கள் கேட்டால் தான் வரம் கொடுக்கும் ஆனால் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பூச நட்சத்திரக்காரு கூட இருந்தாலோ தொழில் செய்தாலோ அவங்கள நட்பு வச்சுக்கிட்டாலோ இல்லை அவங்க பாட்னராக இருந்தாலோ கேட்காமலே வரம் கொடுக்கும் அவ்வளோ பெரிய சக்தி அவங்களுக்கு இருக்குது நட்பு நட்சத்திரம் எவ்வளோ பெரிய சூழலை வந்தாலும் சரி இந்த நட்சத்திரக்காரர் மட்டும் அவங்களோட ஒரு நாளைக்கே அவங்க ஏதாவது பேசினாலோ அவங்கள பகச்சுக்கு மட்டும் கூடாது அவங்களோட பேசணும் அவங்களோட தொழில் செய்யலாம் அவங்களுக்குன்னு பார்ட்னர் நீங்கள் போட்டுக்கலாம் இதில் எல்லாமே தெய்வ அனுகூலம் அதுக்குள்ளே இருக்குது இந்த இடத்துல எந்த வஞ்சகமும் கிடையாது இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரே நட்சத்திரம் தான் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் இந்த ஒரு நட்சத்திரம் மட்டும்தான் அவங்க வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் கூட நிற்கும் அவ்வளவு சுலபமாக அந்த நட்சத்திரம் கிடைக்காது நீங்கள் தேடினாலும் கிடைக்காது ஆனால் தேடாமையே கிடைக்கணும் உங்கள் நேரம் நல்லா இருக்கணும் உங்கள் ஜாதகம் நல்லா இருக்கணும் உங்களுடைய பிறப்பு நல்லா இருக்கணும் உங்களுடைய பூர்வ ஜென்மத்தினுடைய ஊழ்வனை கருமாவிலிருந்து நீங்கள் தப்பிச்சிருந்துருக்கணும் உங்களுடைய தாத்தா செய்த புண்ணியம் நல்லா இருக்கணும் உங்களுடைய அப்பா வழியில் வந்த வம்சாவளியுடைய புண்ணியம் நல்லா இருக்கணும் இதெல்லாம் இருந்தால் தான் இந்த நட்சத்திரக்காரர் முதல்ல உங்களோட கனெக்ட் ஆவாங்க இல்லைன்னா எவ்வளோ வருஷம் நீங்கள் வாழ்ந்தாலும் இந்த நட்சத்திரம் வந்து உங்களுக்கு ஒரு நட்பை கிடைக்காது இவங்களை தவறான முறையில் நீங்கள் எந்த விதத்துலையும் நீங்கள் கோணத்தில் கொண்டு போக வேண்டாம் அந்த நட்சத்திரக்காரை நீங்கள் காலையில் நீங்கள் அவங்க வீட்டுக்கு வந்தாலோ இல்லை நீங்க தொழில் செய்கிற இடத்துல அவங்க வேலைக்கு இருந்தாலோ உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சி உங்களுக்கு இருக்கு அப்படின்னா பாருங்க உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு முன்னேற்ற பாதை உண்டு எல்லா தெய்வ சக்தியும் யாருடைய சப்போர்ட் இல்லைனாலும் தெய்வத்தோட சப்போர்ட் இருப்பது போல இந்த பூச நட்சத்திரக்காரர் மட்டும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படி ஒரு யோகம் அவங்க வாழ்க்கையில பாத்தீங்கன்னா எத்தனையோ கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மன வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு குழப்பம் இருக்கும் அவங்க எல்லாமே கார்த்தி நட்சத்திரக்காரருடைய அமைப்பு பாருங்கள் எத்தனை விபத்து நடந்தாலும் அவங்க தப்பிச்சுக்குவாங்க அந்த கார்த்தி நட்சத்திரத்துக்கு மட்டும் அவங்க போய் ஒரு தொழில் செய்கிற இடத்துல ஒரு விளக்கு போட்டாங்கன்னா அந்த கார்த்தி நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய உயிர் வந்துடும் அப்போ அந்த கார்த்தி நட்சத்திரத்தில் அவங்களுக்கு பெண்ணு பேர் புகழுக்காகவே கடைசி வரைக்கும் வாழ்ந்துருவாங்க சுயநலமாக அவங்களுக்கு வாழவே தெரியாது எல்லாமே வாழ்ந்து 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 தேடிய பொருளை எல்லாம் தெருவிலையை இறச்சி விட்டு பாவி போல் அலைபார் பாரு எல்லாத்தையும் முடிச்சுருவாங்க இது எல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் யாருமே எனக்கு கை கொடுக்கலையேன்னு போது பல வேதனைகள் கஷ்டங்கள் எல்லாம் இருக்கும்போது என்ன பண்ணுறேன்னே தெரியாமல் யாருக்கிட்ட ஐடியா கேட்குறேன்னு தெரியாமல் மனநிலையே சரியில்லாத அளவுக்கு ஆகும்போது யாராத்து ஒருத்தர் வந்து எனக்கு உதவி செய்வாங்களா அப்படின்னு இந்த மனம் இயங்குமா அப்போ அப்படி ஒரு மனம் இயங்கும்போது கரெக்டாக நீங்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களில் கரெக்டாக பூச நட்சத்திரக்காரை மட்டும் நீங்கள் உங்களோட நட்புலக்குள்ளே கொண்டு வந்துட்டீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுடைய சக்தி பூச நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு இதில் பாருங்கள் எவ்வளோ பெரிய தடுமாற்றம் இல்லாமல் போகுதுங்க அப்போ இந்த ரகசியம் உங்களுக்கு இன்னைக்கு தெரியுமா கார்த்தி நட்சத்திரக்காரு பூச நட்சத்திரம் எங்கே இருக்குது பூச நட்சத்திரம் கடகராசியில் இருக்குது கார்த்தி நட்சத்திரம் இங்கே மேசம் ஒன்றாம் பாதத்தில் நிற்கும் இல்லாட்டி ரெண்டாம் பாதம் வந்தால் ரிசவத்தில் நிற்கும் இந்த நட்சத்திரத்துக்கு அந்த நட்சத்திரம் கனெக்ட் ஆகுது இதே ஒரு வாழ்க்கையில் அவங்க இருந்தா தெய்வ அனுகூலமே உள்ளே வந்துருச்சா சில எல்லாம் உங்களுக்கு ஒன்று தெரியுமா படாத கஷ்டப்படுவாங்க அந்த அந்த குடும்பத்தில் ஆறு ஏழு பேர் பிறந்திருப்பாங்க ஒரு ஏழு எட்டு ஒம்பது பேர் பிறந்திருப்பாங்க அந்த காலத்துல அந்த காலத்துல ஆப்ரேஷன் கிடையாது வைத்தியமே வந்து ஆப்ரேஷன் கத்தி வச்சு பண்ணுறது அப்பெல்லாம் கிடையாது எல்லாமே மூலிகை வைத்தியம்தான் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி ஒரு அஞ்சாறு பேர் இருப்பாங்க பிள்ளைகள் ஒரு ரெண்டு மூணு பேர் ஏழு எட்டு பேர் இருப்பாங்க எல்லாம் சேர்ந்து ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு பத்து பேர் பாஞ்சு பேர் ஒரு மொடா வச்சு சோறாக்கி சாப்பாடு போட்டாங்கன்னா அடுத்த நிமிஷமே இன்னொரு முடா வைக்கணும் அடுத்த நேரத்துக்கு அப்படியெல்லாம் ஒரு எளிமையான காலகட்டங்களில் வாழும்போது இந்த பத்து பேர்த்தில் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பூச நட்சத்திரக்காரே அந்த குழந்தைங்க பிறந்திருக்கும் அதனாலயே அந்த தெய்வம் அங்கே வாழ்ந்துட்டுருக்கும் அதனால தான் வீடே கோயில் மாதிரி ஒரு காலத்தில் கலகலப்பாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க இந்த ரகசியம் உங்களுக்கே தெரியாது அந்த நட்சத்திரக்கு அந்த நட்சத்திரம் கனெக்ட் ஆகி தான் போயிட்டு வாழ்ந்துக்கிட்டு அப்படியே அண்ணன் தம்பி சொந்தம் வந்த தாய் பிள்ளைன்னு வீட்டில் நல்ல காரியம் சுபகாரியம் நடந்துக்கிட்டே இருக்கும் ஆனால் அந்த பூச நட்சத்திரம் கொடுக்குற சக்தி தான் அந்த குடும்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒளியாக மாறி இருக்கும் ஆனால் அது ஜாதக ரீதியாக உங்களுக்கு அது விளக்கம் தெரியாதனால உங்களுக்கே தெரியாமல் அந்த நல்ல விஷயங்களெல்லாம் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க அப்போது அத்தச்சோடு குடும்பத்துக்குள்ளேயே பூச நட்சத்திரக்கார நீங்கள் உள்ளே கொண்டு வரும்போது தனிப்பட்ட முறையில் பூச நட்சத்திரக்காரர் வந்து உங்களுக்கு ஒரு நட்பாக அமைஞ்சிட்டாலோ செய்யும் தொழிலில் வந்து கல்லாவில் உட்காந்துட்டாலோ எவ்வளோ பெரிய ரகசியம் இருப்பார் இதெல்லாம் உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா இன்றைக்கி நான் இந்த இந்த கருத்தை உங்களுக்கு நான் கொடுக்குறேன் இனி நீங்கள் வந்து கார்த்திகை நட்சத்திரக்காரர் பூச நட்சத்திரக்கார தேடுவீங்களா தேட மாட்டீங்களா தவறான நோக்கத்தில் இல்லை ஒரு நல்ல ஒரு தெய்வ அனுகூலமான நட்சத்திரம்னு நான் சொல்லிட்டேன் கண்டிப்பாக இனிமேல் நீங்கள் தேடுவீங்க இல்லையா அப்போ இத்தனை நாள் வேஸ்ட்டாக போச்சா அப்போது இத்தனை நாள் வேஸ்ட்டாக போகலை உங்களுக்கு நல்ல நேரம் வரும்போது அவங்க கண்டிப்பாக நம்ம இடத்துக்கு வந்து நிற்பாங்க அந்த நல்ல நேரம் இல்லைன்னா தெரியாமலே போயிருக்கும் இருந்தாலும் ஒரு ஜோதிடருடைய விளக்கத்தில் இந்த ரகசிய சூட்சமமான ஒரு கருத்தை இந்த பதிவில் உங்களுக்கு கொடுக்கும்போது அதுவும் ஒரு தூண்டுதல் தானே இனிமேல் உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயமா இருந்திருக்கலாம் இனிமேல் தெரிஞ்சு ஒரு நட்பை உள்ளே கொண்டு வருவீங்கல்ல எவ்வளோ சூழ்நிலையாக இருந்தாலும் இல்லை ஜோசியர் சொல்லியிருக்காரு என்னுடைய நட்சத்திரத்துக்கு பூச நட்சத்திரக்காரர் நம்ம ஆஃபீஸ்க்குள்ளே இருந்தால் தொழில் செய்கிற இடத்துல இருந்தால் நல்லதாமா அப்போது அந்த நல்லதுன்னு இருக்கும்போது நாம் எதுக்கு அவங்கள வெளியே தோ வெளியே தாட்டணும் அது தெய்வம் மாமா தெய்வத்தை வெளியே துரத்திட்டோம்னா நம்மகிட்ட என்ன சக்தி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சோ ஒரு சூச்சமோ இன்றைக்கி உங்களுக்கு தெரியுது அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் வெறும் ஒரே நட்சத்திரம் தான் இந்த நட்சத்திரம் ஒரு ஒன்று வேண்டாம் ஒரு காதல் திருமணமாக இருக்கட்டும் இல்லை அவங்க அப் ஒரு நட்சத்திரத்துக்கு பொருத்தம் வருது இல்லை அவங்க வந்து அரேஞ்ச் மேரேஜாகவே இருக்கட்டும் ஒரு லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும் இல்லாட்டி தொழில் பார்ட்னராக இருக்கட்டும் அவங்களுக்கு உண்மையாலுமே அந்த நட்சத்திரமே அவங்க வாழ்க்கையில் கிடச்சிட்டா எவ்வளோ பெரிய பொக்கிசம் நினச்சி பாருங்க இதெல்லாம் நம்ம அப்படின்னா நம்மளுக்கு அந்த புண்ணியம் வேணும் அல்லவா புண்ணியம் இல்லாமல் அப்படி ஒரு நட்சத்திரம் கிடைச்சிருமா இது தேட கிடைக்காத செல்வம் இது எங்கே கேடுனாலும் இந்த செல்வம் அல்ல அல்ல குறையாத நட்சத்திரம் அது அது அவ்வளோ சுலபமாக கிடச்சிருமா அந்த நட்சத்திரத்துக்கு இது கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டுந்தான் இது பொருந்தும் மற்றவங்களுக்கு இது பொருந்தாது அவங்களை மட்டும்தான் நீங்கள் உள்ளே கொண்டு வரணும் வேறு யாரையும் நீங்கள் கொண்டு வரக்கூடாது உங்கள் நட்சத்திரத்துக்கு தெய்வ அனுகூலம் வேணும்னு சொன்னால் உங்களுக்கு குலதெய்வமே தெரியல உங்களுக்கு குலதெய்வமே தெரியல அப்போ கார்த்திகை நட்சத்திரக்கார கூட்டிகிட்டு போனீங்கன்னா குலதெய்வம் எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சு போயிடும் ஏன்னா தெய்வ அனுகூலம் அதுதான் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு பூச நட்சத்திரக்கார கூட்டிகிட்டு போகும் ஒரு கோயிலில் போய் ஒரு குலதெய்வத்தை நம்ம தேட போகும்போது உங்களுக்கு சாதகமான நட்சத்திரத்தை கூட்டிகிட்டு போனால் பயன்படும் உங்களுக்கு அது பாதகமாக இருக்காது சாதகமாக இருக்கும் அப்போ இதெல்லாம் ஆதி காலத்தில் நட்சத்திர கோலாட்டத்தில் ஏதோ ஒரு சூட்சமத்தை வச்சுத்தானே அந்த காலத்தில் சாஸ்திரம் சம்பிரதாயின்படி அவங்க வாழ்ந்திருக்காங்க எல்லாம் அந்த காலத்தில் ரொம்ப ஜாதகத்தை கையாண்டுருக்காங்க ஒரு பள்ளி விழுந்தால் உடனே ஒரு பஞ்சாங்கத்தை பார்த்து உடனே அதுக்குண்டான பரிகாரத்தை செய்வாங்க ஒரு கடப்பாறையோ ஒரு மமுட்டியோ போகும்போது எதுக்கு வந்தால் என்ன சகனமே சரியில்லை அப்படின்னு உடனே ஜோசியர்கிட்ட வீட்டுக்கு வந்துடுவாங்க நான் போகிற ஏன் இப்படி குறுக்க வருதுன்னு அதுக்கு ஒரு சாஸ்திரம் பாருங்கம்பாங்க அந்த காலத்தில் பார்த்தா நின்னால் நடந்தால் உட்கார்ந்தா அனைத்துக்கும் ஜாதகமே சாஸ்திரம் அப்படித்தான் அந்த காலத்தில் நவ கிரகங்களோடவே அவங்க வாழ்ந்தாங்க கடவுள் சக்தி தான் தெய்வ மனிதர்களுடைய எண்ணங்கள் தான் இந்த உலகத்தில் ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழ்றதுக்கு அன்றைக்கி தெய்வத்து கட்டுப்பட்டு அப்படி அப்படியே அமைதியாக அப்படி அப்படியே வாழ்ந்து காலத்தை கடத்துனாங்க அன்னைக்கெல்லாம் இவ்வளவு தூரம் விஞ்ஞானம் இல்லை அன்னைக்கு பதிவுகள் கொடுக்கறக்கு ஃபோட்டோ கேமராவெல்லாம் அன்னைக்கு ரொம்ப ரேரு அப்படி இருக்கிற காலகட்டங்களில் இன்றைக்கி உலகத்துக்கு இது போயிருந்துருக்காது ஆனால் இன்றைக்கி என்ன கடவுளுடைய அனுகிரகமோ இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கிது இன்றைக்கி இந்த யூடியூப் சேனலில் சுபம் மாறி முத்து நீங்கள் போட்டிங்கன்னா இன்றைக்கி எல்லாத்துக்கும் ஒரு கருத்து இந்த உலகத்தில் யாருக்கெல்லாம் முக்கியமான கருத்து வேணுமோ அதெல்லாம் நான் அதில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் அப்போ விஷயத்த விஷயத்தை இனி நீங்கள் பாருங்கள் நீ கார்த்திகை நட்சத்திரக்காருக்கு உங்களுக்கு உடைய மனம் என்ன சொல்லும் பூச நட்சத்திரத்தில் யார் நம்ம சொந்தக்காரர் இருக்கிறா யாரை நம்ம திருமணம் பண்ணிக்கிறாங்க அவங்க அவங்க ராசி நட்சத்திரம் என்ன இந்த எண்ணமெல்லாம் இந்த பதிவு கேட்டவங்களுக்கு வருமா அப்போ தெய்வமே அவங்க தானே அப்போ அவங்களோட கனெக்டிவிட்டி எதாவது நம்ம செய் தொழிலை உள்ளே கொண்டு வரலாமா இல்லை அவங்களோட நட்பு வச்சு நம்ம பேசலாமா அவங்க மூலியத்தில் நம்ம ஏதோ ஒரு அஞ்சோ பத்தம் வாங்கிட்டு சும்மா ஒரு வரவு செலவு ஏதோ வச்சுக்கலாமா ஏதாவது இப்படி ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு இந்த பதிவினால ஒன்று உருவாகுமா இதெல்லாம் பாருங்கள் இதெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு விஷயம் அல்லவா அதனால் இந்த கார்த்தி நட்சத்திரம் அவங்க விளக்கு வாங்கி கொடுத்தாங்கன்னா அவங்களுடைய பவர் ரொம்ப கம்மியாயிரும் ஏன்னா அவங்களே விளக்கு விளக்கை இன்னொருத்தர் கொடுத்தாங்கன்னா அடுத்த வீட்டில் கொடுத்தவங்க வீட்டில் ஜோதி எரியும் இவங்க வீடு இருட்டாயிரும் அதனால் கார்த்தி நட்சத்திரமே ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நட்சத்திரம் அதுக்கு பூச நட்சத்திரம் வந்து கர்மவினை தீர்க்கக்கூடிய நட்சத்திரம் ஊழ்வினை கர்மா தோசத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய நட்சத்திரம் பூசம் உங்களுக்கு ஒன்று தெரியுமா பூச நட்சத்திரத்தன்னைக்கு ஜோசியர்கிட்ட ஜாதம் பார்க்க வந்தாங்கன்னா திருமண பொருத்தம் பார்க்க வந்தாங்கன்னா அவங்க கையில் வச்சுக்கிற பொண்ணத்தை திருமணம் பண்ண போகிறாங்க என்று பொருள் அப்படின்னா பாருங்க கர்மவனை தீந்தாத்தான் நம்ம இடத்துக்கே வருவாங்க அவ்வளோ பெரிய அற்புதமான நட்சத்திரம் இந்த பூசத்துக்கும் கடுகு அள்ளி கையில் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக எண்ணி இவ்வளவுதான் இருக்குதுன்னு எண்ணி கொடுத்துட்டு போகும் அந்த அளவுக்கு கச்சிதமாக வாழும் பூசை கணக்கு போட்டு வாழும் அவ்வளோ சுலமாக இருந்து நீங்கள் ஆடம்பரத்தை வாங்கிட முடியாது ஆடம்பரம் செலவு பண்ண மாட்டாங்க கரெக்ட் அவங்களுக்கு தேவையானது எது சரி எது தவறு ஏன்னா சனி தான் நீதிமான் அவங்க பூசை நட்சத்திரத்தில் பிறந்தாலே சனி உடைய நட்சத்திரம் அல்லவா சனிதான் நீதிமான் ஏன் அளவுக்கு நான் நீதியாக இருக்கேன் உனக்கு என்ன பிரச்சனை சரியாக நான் இருப்பேன் நீ அந்தளவுக்கு நீ இருக்கிறக்கு உன்னோட வழிபார் அப்படின்னு அந்த நட்சத்திரமே சொல்லும் அந்த உடல் மனம் எண்ணம் செயல் எல்லாமே அப்படிதான் இயங்கும் அப்போ கார்த்தி நட்சத்திரக்காரர்களுக்கு புனர்ப பூச நட்சத்திரம் வந்து எவ்வளோ பெரிய அற்புதமான ஒரு விளக்கம் இன்றைக்கி உங்களுக்கு கிடச்சிருக்கு கண்டிப்பாக இந்த வாழ்க்கையில் இனிமேலாவது ஒரு தெய்வ அனுகூலத்தை நீங்கள் கெட்டியாக பிடிச்சி நீங்கள் வாழணும் அந்த காலத்தில் ஒன்று சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா சத்தியுள்ள சாமி கும்பிட்டு புத்தியுள்ள உள்ளே பெக்கோன்னு சொல்லுவாங்க கல்லுன்னு கண்ட பக்கம் கையெடுத்து முட்டால் ஆயிடக்கூடாது சக்தியுள்ள சாமி எங்கே இருக்குதுன்னு தேடுவாங்க அதை சக்தியுள்ள சாமி கும்பிட்டு புத்தியுள்ள பிள்ளை பெக்கணுமா மக்க கூட தான் அப்போது அப்போ அவ்வளோ விவரமான நட்சத்திரம் வந்து கார்த்தி நட்சத்திரக்காரருக்கு அது லிங்க் ஆகுது எவ்வளோ விஷயம்னு பாருங்க இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயந்தான் அதனால் இன்னும் அடுத்த நட்சத்திரத்தை உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன் நம்ம ஆன்லைன்லேயும் நம்ம ஜாதகம் பார்க்குறோம் உங்கள் பிறந்த தேதி நேரம் டைம் எல்லாம் கொடுத்திங்கன்னா போகுது எல்லாம் ஜாதகத்துமே கணிச்சு உங்களுக்கு ஃபோனே வந்து ஆன்லைன் மூலியமாகவே உங்களுக்கு ஜாதகம் சொல்லி அதற்குரிய எளிய பரிகாரங்களோடு உங்களுக்கு ஜாதகத்தை சொல்லி உங்களுக்கு பலனை உங்களுக்கு கொடுக்குறோம் இந்த நட்சத்திரம் பத்திரமாக வச்சுக்கோங்க இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் நான் உங்களுக்கு பலன் சொல்ல போகிறேன் இதன் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும் என்று சொல்லி சுபமாரிமுத்து அடுத்த பதிவில் உங்களை நான் நட்சத்திரத்தோடு சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்